கடன் தான் அதிகமாகுது, குழந்தைங்களுக்கு கல்வி கட்டணம் தான் அதிகமாக கட்டிட்டு இருக்கிறோம். எதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தரமான கல்வி பிள்ளைங்களுக்கு, அதுங்க வந்து பிஹெச்டி முடித்தாலும் ஒரு ரூபா கூட கொடுக்காம தரமான அரசு கல்லூரி இருக்கும், தரமான மருத்துவமனை இருக்கும். ஒரு ரூபா கூட நீங்கள் மருத்துவத்துக்கு தனியார் மருத்துவமனைக்கு கொடுக்க வேண்டாம். இப்படி ஒரு நல்லாட்சியை தரதுக்கு அண்ணன் சீமான் அண்ணனுடைய நாம் தமிழர் கட்சி யாரு கூடயும் கூட்டணி இல்லை. எந்த காலத்துலையும் நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி போகாமல் மக்களுக்காக நிற்போம். இதோட ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க.
சின்ன ஆயிரம் சின்ன இருக்குங்க. அந்த சின்னத்துக்கு மட்டும் ஒரு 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 அழுத்து மட்டும் அழுத்தி
ஒரு வாட்டி மட்டும் ஓட்டுக்கு காசு வாங்காம போட்டு பாருங்க.
ஆ
நன்றி நன்றி, நல்லது. அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை வச்சுதான் நம்மகிட்ட திருட்டு வேலை பண்றாங்க.
பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது.
பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கி நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் தந்து ஏமாத்திடுறாங்க.
ஒவ்வொருத்தருடைய தலை மேலையும் வந்து பல ஆயிரக்கணக்கான ரூபா கடன் இருக்குது.
ஆஹா, எந்த அதுவும் வரக்கூடாதுக்கா.
இல்லக்கா, எல்லா கட்சியும் ஒரே கட்சி தான்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டு போனாங்க, இதுதான் இவங்க பண்ணிட்டு போனாங்க.
அதே தான் இவன் செய்யறான்.
இவன் ஆட்சியில் இருக்கும்போது இவன் சாராய பேட்டரிலேருந்து அவனுக்கு ஓடும், டாஸ்மாக்கு ஓடும். ரெண்டு பேரும் ஐம்பது ஐம்பது விழுக்காடு. பாலம் வேலை நடந்தாலும் இவனுக்கு கமிஷனு.
நீங்க முதல்ல முறை எண்ணிக்கிட்டு போடுங்க ஓட்டுக்கு சீமானுக்கு, சரிங்களா?
அஞ்சு வருஷம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இல்லைன்னா மாற்றிடுங்க. நாங்கள் உங்கள்கிட்ட வாக்கே கேட்க வர மாட்டோம். இந்த தமிழ்நாட்டை நாங்கள் மாற்றலை, அஞ்சே வருஷத்தில் மாற்றலைன்னா அடுத்த விட வாக்கே கேட்க வர மாட்டோம் நாங்கள் உங்கள்கிட்ட. சரிங்க. ஏன்னா அந்த
ஆனா நம்மளுக்கோசம் போராடல,
ஆனா நல்ல வாழ்க்கை.
மா
நம்ம குழந்தைக்கோசம் போராடுறாரு.
அந்த ஆயிரம் ரூபாய் காசை வாங்கி தான் நம்மளை ஏமாத்துறாங்க. நம்மளோட வாழ்க்கை தரம்.
மாதம் ஆயிரம் ரூபா வருது இல்லை, இது குடும்ப அட்டைதாரர்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணுன்னா கூட மா ஒரு வருஷத்துக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி செலவு. இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபா கொடுக்குற அளவுக்கு கஜானாவில் நம்மகிட்ட காசு இருக்குதா? நம்ம வந்து அவ்வளோ வருமானம் உள்ள ஒரு மாநிலமாக வச்சுருக்கோமா? மதுவில் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருது ஒரு ஆண்டுக்கு. ஆயிரம் ரூபா வீட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வீட்டு பெண்களுக்கு கொடுக்குறோம்.
பாருங்க, எல்லாமே நல்ல திட்டம்.
ஆனால் அதே ஒரு ஆண் குடும்ப தலைவருடைய பாக்கெட்லேருந்து ஒரு நாள் குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவா எடுக்குது இந்த அரசாங்கம். அது எங்கே போகுது? ஆறாயிரம் ரூபா வீட்டு தலைவனுடைய பாக்கெட்ல இருந்து ஆறாயிரம் ரூபா எடுத்துட்டு மாதம் ஆயிரம் ரூபா தந்து இருபத்தி ஒன்றில் வரைக்கும் நாலரை லட்சம் கோடி கடன். இன்னைக்கு இருபத்தி அஞ்சில் நிற்கிறோம். நாலே வருஷத்தில் பத்து லட்சம் கோடி கடன். உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு சீரமைக்கப்பட்ட சாலைகள் என்ன? இல்லை இங்கே கொண்டு வரப்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் ஏதாவது இருக்குதா? அரசு கல்லூரிகள் ஏதாவது இருக்குதா? இல்லை நம்ம வாழ்க்கை தரம் ஏதாவது முன்னேறி இருக்குதா? என் பிள்ளை என் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு நான் ஏன் வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கட்டணும்னு யாராவது நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? ஐம்பதாயிரம் ரூபா நான் ஏன் கட்டணும்? அரசு பள்ளி இருக்குது, காமராஜர் உருவாக்கி விட்டு போன அரசு பள்ளி இருக்குது. சொந்த பிரிட்டிஷ்காரன் விட்டு போகும்போது கட்டமைப்பே இல்லாத ஒரு இதை நம்ம முன்னோர்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாங்க. இந்த அரசு பள்ளி ஏன் பராமரிக்கப்படலை? நல்ல தரமாக ஏன் இது பண்ண முடியலை? ஏன்னா அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களுக்கு தனியார் கல்லூரிகள் இருக்குது, தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதனுடைய வளர்ச்சியில் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர அரசு பள்ளிகள் அப்படியே மாட்டாந்தாய் பிள்ளை போல் அப்படியே இருக்கிறதுனால அங்கே ஒரு முன்னேற்றம் இல்லை. அரசு மருத்துவமனைகள் அதே போல் இல்லை. எல்லாரும் நம்மளை வந்து ஒன்றுலே படிக்கணும்னா காசு கொடுத்து தான் படிக்கணும், மருத்துவம் பார்க்கணுன்னாலும் காசு கொடுத்து தான் பார்க்கணும். நம்ம வேலை செய்கிறதுல எதில் மருத்துவத்துக்கு எடுத்து வைக்கணும், கல்விக்கு எடுத்து வைக்கணும், எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கணும்னா எதில் இந்த விலைவாசி வீரில் எதை வச்சு சாப்பிட்றது?
இதுக்கு ஒரு மாற்றம் வேணும். நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க? நாம் தமிழர் என்ன பண்ணுவீங்க? நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் சட்டம், அரசு அதிகாரி முதல் கொள்ள அமைச்சர் வரைக்கும் வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும். முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லையா, முதலமைச்சர் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, முதலமைச்சருடைய மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா, அரசு மருத்துவமனைக்கு தான் வரணும். கலெக்டரோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, அரசு மருத்துவமனைக்கு தான் வரணும். சட்டம் வா வாய்மொழி உத்தரவெல்லாம் போட மாட்டான். சட்ட ரீதியாக போடும்போது ஒரு அமைச்சர் வந்து எப்போ வேணாலும் அந்த மருத்துவமனையில் வந்து படுப்பார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா, அமைச்சர் பிள்ளை காய்ச்சல்னா இங்கே வந்து அரசு மருத்துவமனை தான் ஊசி போடணும்னா அந்த அரசு மருத்துவமனை எப்படி பராமரிக்கப்படும்? அப்பல்லோ மாதிரி இருக்கும். தனியார் மருத்துவமனை அப்பல்லோ, காவிரி, இந்த மாதிரி ராமச்சந்திரா மாதிரி பே பண்ணுவோம். இது எல்லாருக்கும் பத்து மணி உங்களுக்கு ஒரு கேள்வி எழுதலாம் எழுதலாம். திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் மூணு லட்சம் நாலு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறோம். ஒரு செங்கல்பட்டு மட்டும் எப்படிப்பா பத்துன்னா எல்லாரும் செங்கல்பட்டுக்கு வரக்கூடாது. மாமல்லபுரத்தில் இருக்காங்களா ஆயிரம் பெட்டு, அங்கே ஒரு மருத்துவமனையை உருவாக்கணும். திருப்பூரில் ஒன்று உருவாக்கணும், திருக்கழுகுன்றத்தில் உருவாக்கணும். இந்த மாதிரி அங்கங்கே பெரிய மருத்துவமனைகளை உருவாக்கி இந்த மருத்துவமனைகளின் எண்ணிக்கை இருபத்தஞ்சு ஐம்பது ஆண்டில் குறைச்சிடணும். எப்படின்னா மக்களுடைய உணவு இருக்குதுல்ல, இப்போ விஷத்தை சாப்பிட்டுட்டு இருக்கா ரசாயன பொருட்கள் சேர்ந்து, அவன் மருத்துவமனைக்கே அதிகமாக போகக்கூடாது. ஆரோக்கியமான உணவு, விவசாயம், இயற்கை சார்ந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்தி இந்த சாப்பாடை சாப்பிட்டாலே நம்ம முன்னோர்கள் எங்கே இப்படி ஆஸ்பத்திரியாக கட்டி வச்சுட்டு இருந்தாங்க? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு ஒரு ஆஸ்பத்திரி எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா? ஆயா நம்ம ஆயா ஏதாவது ஒரு சுருக்கு பையிலேருந்து எடுத்து கொடுத்தாலே காய்ச்சல் தலைவலி போயிடும். ஐம்பதாயிரம் வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்குது இந்த இனம். மருத்துவமனை கட்டியா வாழ்ந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு எத் அக்கறை இல்லை, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை. இது எப்படி உருவாக்கணும், இது பண்ணணும். கடலில் மழை பெய்கிற தண்ணி எல்லாம் கடலில் விட்டுட்டு மாமல்லபுரத்தில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாவில் வந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம். தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யுது, நாலாயிரம் டிஎம்சி தண்ணி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் காவிரியில் போய் கையேந்தணும், கேரளாக்காரன்ட்ட கையேந்தணும். நீ இந்த பத்து லட்சம் கோடி கா வாங்கின கடனில் ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ணால் எத்தனை ஏரி கட்டலாம், எவ்வளோ அணைகள் கட்டலாம்? இதெல்லாம் எங்கே போகுது? நம்மளை சிந்திக்கவே விடுறதில்ல. சினிமா, மது, இந்த ஊடகங்கள், டிவியில் வந்து அவங்களுக்கு தேவையான நாலு பேரை உட்கார வச்சு பேச வைப்பாங்க. தேனாரும் பாலாரும் ஓடுறது மாதிரி இது பண்ணுவாங்க. அவன் காசு தரல, இவன் காசு தரல அப்படின்வாங்க. நீ வாங்கின காசுக்கு என்னடா பண்ணான்னா அதுக்கு கேள்வி இருக்காது. இது எல்லாத்தையும் யோசித்து தயவு செய்து இது பண்ணுங்கள். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி மூணு லட்சம் யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கோம். எல்லாருமே இதில் ரத்தம் கொடுத்தவங்க தான் இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி குருதி கூட யாருக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் குழுவில் வந்து ஒரு செய்தி வந்துன்னா போய் உடனே போய் ரத்தம் கொடுப்போம். இவ்வளவு இயற்கை எங்கேயாவது ஆ ஆற்று மணலை திடுறாங்களா, மலையை உடைக்கிறாங்களா, போய் நிற்போம். ஆ மலையை உடைச்சதுக்கப்புறம் எப்படி மழை பெய்யும்? மலையை உடைச்சி கல்குவாரி எம் சாண்டனி போறிய மழை எப்படி பெய்யும்? அடுத்த தலைமுறை எப்படி வாழும்? அந்த குழந்தை எப்படி வாழும்? தண்ணி எங்கேருந்து எடுப்பீங்க? பாலைவனம் ஆக்கிட்டு போக போகிறோமா நம்ம? இது எல்லாமே எந்த சிந்தனையும் இல்லாத தலைவர்கள்ட்ட தொடர்ந்து அதிகாரத்தை கொடுக்காதுங்க. என் மதக்காரர் சொல்லிட்டாரு, என் ஜாதிக்காரர் சொல்லிட்டாரு, அவர் வந்து அவரு கூட கூட்டணி வச்சிருக்காரு, அப்போ நான் வந்து அவர் பக்கம் தான் நிற்கணும்னு நிற்காதுங்க. உங்கள் வேட்பாளர் உண்மையிலே நல்லவராணி பாருங்க, அவருடைய சொத்து மதிப்பு என்னன்னு பாருங்க. இவர் கட்சியில் வரும்போது என்ன இருந்தது, கவுன்சிலராக இருக்கும்போது என்ன இருந்தது, இப்போ எதில் வர்றாரு.
இந்த காசு எங்கேருந்து வந்ததுன்னு கே யோசித்து பாருங்க. உங்களுக்கு ஓட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா தராருன்னா இந்த தெருவில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு அப்படின்னா இவருக்கு இந்த காசு எங்கேருந்து வந்ததுன்னு கேளுங்க. யோசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட திருடுறதுக்கு இவங்க டோக்கன் அட்வான்ஸ் தரானுங்க. நம்ம வீட்டு நம்ம காசை திருடுறதுக்கு டோக்கன் அட்வான்ஸு. ஏங்க உங்கள் வீட்டில் இருக்கிற காசை நான் பீரோவில் இருக்கிற காசை எடுத்துக்கிறாங்க, இப்போ ஆயிரம் ரூபா வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி. இதெல்லாம் நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு சரின்னு பட்டது, இந்த அரசியல் சரின்னு பட்டதுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்கை போடுங்க. அஞ்சு வருஷம் வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் நாங்கள் சரியான ஆட்சி தரலாம், இதே மாதிரி இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி மாதிரி தான் பண்ணுறோன்னா நாங்கள் வாக்கு கேட்டே வரல உங்களை தேடி. தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் தைரியமாக வரோம்? எவன் கூடயும் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறதில்ல. ஐயோ இந்த தொகுதியில் வந்து கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி விட்ருவாங்களோ, நம்ம இங்கே வேலை செய்தால் இதாக போயிடுமோங்கிறதுக்காக வரல. நாங்கள் தான் இந்த தொகுதியில் நிற்போம். திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் தான் நிற்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு படித்த வேட்பாளர் தான் நிற்பார், மக்களையும் நேசிக்கிற வேட்பாளர் தான் நிற்பார். அவருடைய சொத்து மதிப்பு, ஏன்னா அவர் தேர்தலுக்கு செலவு பண்ண தேவையில்லை, கட்சி ஐநூறு ஆயிரம் போட்டு அவருக்கு செலவு பண்ணோம். போன பாரா சட்டமன்ற தேர்தலில் வெறும் நாலரை லட்சம் ரூபா தான் நாலரை லட்சம் ரூபா தான் செலவு பண்ணோம் நாங்கள். சாப்பாடு, வண்டி வாடகை, சோரட்டியெல்லாம் அடிக்கிறதுக்கு வெறும் நாலரை லட்ச ரூபா நாங்கள் வந்து ஐநூறு ஆயிரம் ரூபான்னு போட்டு தான் செலவு பண்ணோம். ஒரு தேர்தலை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினோம். நாம் தமிழர் கட்சி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்குச்சு. ஒரு தேர்தலை எளிமையாகவும் சந்திக்க முடியும். முப்பத்தாறு லட்சம் பேர் போன தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க பாராளுமன்ற தேர்தலில். நீங்கள் எல்லாம் வாக்கு செலுத்தினதுனால தான் எட்டு விழுக்காடு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு கூட்டணி கூட இல்லாமல் தனியாக நிற்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பெருத்த நம்பிக்கையை தருது. நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தர்றதுனால தான் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் போயிட்டு மக்களை சந்திப்போம், நம்ம பேசுவோம், அரசியல் மயப்படுத்துவோம். இந்த அரசியல் இப்படி ஊழல் மயமாகி போதைப் பொருளுக்கு கஞ்சா அப்படின்னு எங்கே போனாலும் வந்து இந்த பிரச்சனை தான் இருக்குது. இதிலெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிடம் செலவு பண்ணி பேசுகிறேன்னா இதை நீங்கள் உள்வாங்கி நல்லதாக இருந்துன்னா உங்கள் சொந்த சொந்த பந்தங்கள்கிட்ட உங்கள் நட்புகள்கிட்ட இதை சொல்லுங்கள், அந்த நாம் தமிழர் கட்சி என்னெல்லாம் பண்ணுண்டு. நன்றி.